கணபதியே நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது புஷ்கரணி யோகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மூன்று திதிகள் அடுத்தடுத்து வரும். அல்லது ஒவ்வொரு சமயம் பார்த்திங்கன்னா அந்த மூன்று திதிகளும் சேர்ந்த ஒரு பலனை வந்து ஒரே நாளில் கொடுக்கக்கூடிய ஒரு நாளும் வந்து நமக்கு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே நமக்கு இந்த புஷ்கரணி யோகம் வந்து வரும். திரி புஷ்கரண யோகம்னு சொல்லிட்டும் நமக்கு வந்து அதை வந்து பேர் சொல்லி அழைப்பாங்க. அந்த இந்த புஷ்கரணி யோகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகிற செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூன்று நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது வருது. அதாவது நமக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி மோகினி ஏகாதசி, அதுக்கடுத்து இருபதாம் தேதி வந்து திங்கட்கிழமை வருது. நமக்கு வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா புஷ்கரணி யோகம். அதாவது அந்த நம்ம இந்த யோகத்தை வந்து என்ன எதுக்காக நம்ம வந்து வழிபடணும், அதை இதுக்கு வந்து எப்படி நம்ம வழிபட்டால் நமக்கு வந்து எல்லா பலன்களும் வந்து நமக்கு கிடைக்கும், நம்ம கேட்குற கோரிக்கைகள் வந்து எப்படி நமக்கு வந்து நிறைவேறும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வந்து புஷ்கரணி யோகம்னு நான் சொன்னேன். அது திதி, அதுக்கு பேர் என்ன பேர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வர்ற திதியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரியோதசி, இருபத்தி ரெண்டாம் தேதி வர்ற திதியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதுர்தசி, இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி. இந்த மூணு திதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப விசேஷமான திதி. ஏன்னா இது வந்து எல்லாமே நமக்கு வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த திரி புஷ்கரணி யோகத்தோட இந்த திதிகளில் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். இந்த மூணு நாளையும் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த மூணு நாள் செய்கிற வழிபாடு இந்த ஒரு வருஷம் உரிய பலன்களை வந்து நமக்கு வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம இந்த மூணு நாள் செஞ்ச தீபம் ஏற்றி நம்ம வந்து நம்ம தெய்வத்தை வழிபடுறது இந்த வருஷம் பூரா நமக்கு அந்த ஏகாதசி பலனையும் சேர்த்து வருஷம் முழுதும் வந்த ஏகாதசி பலன்களையும் இந்த புஷ்கரணி யோகம் ஒவ்வொரு மாதமும் வரும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பன்னெண்டு மாதத்துக்குரிய அந்த யோக பலன்களையும் வந்து நமக்கு இதில் வந்து பெருக்கி கொடுக்கும். இந்த இந்த மூணு நாளை வந்து நீங்கள் தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மூணு தீபம் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஏற்றணும். மூணு தீபம் வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சு மூணு தீபம் ஏற்றணும். எது அந்த மூணு தீபம் வந்து எது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்துக்கு ஒன்று, இஷ்ட தெய்வத்துக்கு ஒன்று, நமக்கு பித்ருக்களுக்கு ஒன்று. இந்த மூணு தீபத்தையுமே வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து ஏற்றலாம். பூஜை ரூமில் வந்து ஏற்றலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து அந்த தீபத்தை வந்து பூஜை ரூமில் ஏற்ற பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து துளசிக்கு முன்னாடி நீங்கள் வந்து மூணு தீபம் ஏற்றலாம். ஆனால் துளசியை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில தான் வச்சுருப்போம். ஆனால் இது வந்து நம்ம குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வத்தை, நம்ம பித்ருக்களையும் நம்ம இது பண்ணி பித்ருக்கள் வந்து நமக்கு நல்லது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூணுமே வந்து மூணு மூணு தீபம் இந்த மூன்று நாளையும் தொடர்ந்து நீங்கள் வந்து ஏற்றணும். அதாவது நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை ஈவினிங்கில் வந்து நீங்கள் ராத்திரியில் தான் அந்த தீபத்தை ஏற்றணும். அந்த சாயந்தரம் நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு தட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் தொட்டு வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை வந்து நீங்கள் மூணு தீபத்தையும் வச்சு நீங்கள் ஏற்றணும். அந்த மூணு தீபத்தோட திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் பார்த்துருக்கணும். அந்த மூணையும் நீங்கள் வந்து அந்த கிழக்கு பார்த்தும் வந்து ஏற்றலாம், அல்லது வடக்கு பார்த்து வச்சும் நீங்கள் வந்து ஏற்றலாம். அந்த மூணு தீபத்தையும் நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து நெய் விளக்கு ஏற்றினாலும் ஏற்றலாம், அல்லது எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் ஏற்றினாலும் ஏற்றலாம். உங்களுக்கு அது உங்களோட இஷ்டம். நீங்கள் வந்து இந்த மூணு நாளுமே வந்து செவ்வாய்க்கிழமையும் மூணு தீபம், புதன்கிழமையும் மூணு தீபம், அதே மாதிரி வியாழக்கிழமையும் இந்த மூணு தீபம். இந்த மூணு தீபத்தையும் நீங்கள் வந்து ஏற்றி மனசார உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பித்திருக்களை நினச்சி எங்களுடைய கஷ்டங்கள், உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வந்து தீரணும், அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து அவங்க மூணு பேர்த்திட்டையுமே நீங்கள் வந்து சொல்லலாம். அந்த மூணு பேர்த்தையும் நீங்கள் மனசார நினச்சி உங்களோட பிரச்சனைகள் என்ன வேணும், உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டத்துலேருந்து வழிபடுறதுக்கு நீங்கள் என்ன ப என்ன வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கையை நீங்கள் வைக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து வேலை இல்லை, வேலையில் வந்து பிரச்சனை அப்படின்னா வேலையை பற்றின பிரச்சனையை வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து வேலை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மூணு பேர்த்துலேயும் வந்து நீங்கள் வந்து நினச்சி மூணு பேர்த்தையும் நினச்சி நீங்கள் வந்து கேட்டுக்கிறது நல்லது. அதே போல் கல்யாண தடங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பேரை சொல்லி இந்த கல்யாணம் வந்து சீக்கிரமாக நடக்கணும், ஒரு நல்ல பெண்ணும் நல்ல மாப்பிள்ளையும் நீங்கள் வந்து பெண்ணுக்கு வந்து நல்ல மாப்பிள்ளையும் பையனுக்கு வந்து நல்ல பெண்ணும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மூணு தீபத்தை வச்சு அந்த தீபத்தில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். அந்த மூணு தீபத்துக்கும் நீங்கள் வந்து எந்த மந்திரம் எதுவுமே நீங்கள் சொல்ல தேவையில்லை. மூணு தீபத்தை ஏற்றி மனசார நீங்கள் வந்து உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பித்திருக்களை நினச்சி நீங்கள் வந்து வேண்டுறது ரொம்பவே அவ்வளோ ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள் இந்த மூன்று நாளுமே. செவ்வாய்க்கிழமையும் அதே மாதிரி வேண்டுங்க. என்ன ஒரு கோரிக்கையை வச்சுருக்கீங்களோ அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் நிரந்தரமாக அந்த மூணு நாளுமே அந்த மூணு தீபத்தை பார்த்து நீங்கள் வந்து ஏற்றி நீங்கள் வந்து அதை வழிபாடு பண்ணுறது நல்லது. இந்த மூணு தீபமும் வச்சு நீங்கள் வந்து ஏற்றும் போது நான் சொன்ன மாதிரி பாலில் வந்து நீங்கள் வெறும் பால் வச்சு அந்த பாலில் வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு அந்த பாலை மட்டுமே நீங்கள் வந்து நெய்வேதனமாக பண்ணலாம். அப்படி அதோடு சேர்ந்து நீங்கள் கல்கண்டு வைக்கணும்னாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழைப்பழம் அல்லது ஆப்பிள் ஏதாவது ஒரு பழங்களை மட்டும் வச்சும் கூட நீங்கள் வந்து இந்த மூணு நாளும் அந்த மூணு தீபம் ஏற்றி நீங்கள் மூணு பேரையுமே நினச்சி மனசார நீங்கள் வந்து வேண்டணும். உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணும், உங்களுக்கு வந்து எதில் உங்களுக்கு வந்து நடக்கிற காரியங்கள் வந்து எதில் வந்து தடங்கள் இருக்குது, அந்த தடங்கள்லாம் தீரணும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வந்து சொல்லி உங்கள் மனசில் அந்த ஒரே கோரிக்கையை நீங்கள் நிற நிறைஞ்சு மூணு நாளுமே வந்து நீங்கள் வந்து நினச்சி நீங்கள் வந்து வேண்டுறது. இந்த மூணு தீபமும் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, மகேஷ்ன்ற மாதிரி நமக்கு வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அந்த பித்ருக்களுடைய அனுகிரகங்கள் வந்து நமக்கு கிடைக்கும் வீட்டில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்க தடங்கல்கள் உடனே நீங்கிரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மூணு நாள் வழிபடுறது நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வருஷம் முழுசு நம்ம ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட அந்த புண்ணியத்தை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க, குடு கிடைக்கும். இந்த நாள் வந்து நமக்கு அவ்வளோ பெரிய அந்த இதை வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா நமக்கு வந்து ஏகாதசி அன்னைக்கு வந்து அமிர்தத்தை கொடுத்து அவங்கள எல்லாரையுமே தேவர்களையும் அசுரர்களையும் வந்து பார்த்திங்கன்னா சாகாத வரம் பெற்றவங்களா அந்த இது வந்து அந்த அமிர்தம் வந்து அந்த அவங்கள வந்து அவ்வளோ ஒரு சக்தி உள்ள அந்த அமிர்தம் கிடைச்ச அந்த நாளை வந்து அவங்க அந்த மூணு நாளுமே இந்த பங்கிட்டு கொடுக்கறதுக்கு இந்த திரியோதசி, அதே மாதிரி சதுர்தசி, பௌர்ணமி, இந்த மூணு நாளில் தான் வந்து எல்லாத்துக்குமே அவங்க வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டு மூணு நாளுமே வந்து அவங்க எல்லாருமே அந்த அமிர்தம் குடிச்ச அந்த மூணு நாளுமே ஏகாதசி அன்னைக்கு அமிர்தத்தை பகிர்ந்து கொடுத்த மோகினி அவதாரம் எடுத்த கிருஷ்ணரும், சிவன் எல்லாருமே வந்து கிருஷ்ணர், சிவன், அதே மாதிரி பிரம்மா மூணு பேரையுமே வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து இந்த மூணு நாளும் அந்த மூணு தீபம் ஏற்றி அவங்க வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. அப்போ அதனால தான் வந்து ஏதாவது அந்த கடவுளுக்கு வந்து நன்றி கடன் செலுத்துகிறாங்க. பாற்கடலை கடைஞ்சு அதிலிருந்து வர்ற விஷத்தை வந்து நம்ம சிவபெருமான் குடிச்சிட்டு அவரை வந்து நம்ம பார்வதி அம்மா காப்பாற்றினாங்க. அதனால் அவர் நீலகண்டன் பேர் வாங்கினார். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே காட்சி ரசிக்கிற ரசிக்கிற ஆதிசக்தியும் சிவனும் பிரம்மா விஷ்ணு மகேஷும் நமக்கு வந்து இந்த உலகத்தையே வந்து படைச்சாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அசுரர்களும் தேவர்களும் வந்து அவங்க சாகாத வரம் பெற்ற அந்த அமிர்தத்தை வந்து சொல்லி அந்த அமிர்தத்தை கடைஞ்சி எடுத்து அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இதை வந்து அமிர்தம் குடிச்சிட்டு அதை அவங்க வந்து நல்லபடியாக அந்த மூணு நாள் நம்மளோட கோரிக்கைகள் நிறைவேறணும். அமிர்தம் குடிச்சிட்டு நம்ம சாகாமல் இருந்தால் மட்டும் பத்தாது, நம்மளோட நினைக்கிற காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் அவங்க நினைச்சது நடக்கிறதுக்காக இந்த பூஜையை வந்து அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. இதை வந்து நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையை வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இதில் புராண இதிகாசங்களில் வந்து இந்த பூஜை வந்து வழிபாடு வந்து இப்படி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நிறைய சாஸ்திர நூல்கள் வந்து நமக்கு சொல்லப்படுது. அதனால் இந்த இதை வந்து நீங்கள் யாரெல்லாம் இந்த வீடியோவை வந்து பார்க்குறீங்களோ கட்டாயமாக இந்த ஒரு மூணு நாளும் மூணு மூணு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக வழிபடுங்க. நீங்கள் துளசிக்குமே வந்து நீங்கள் டெய்லி வந்து தீபம் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி அன்னைக்கும் சாம்பிராணி வீட்டில் வந்து தூபம் போடணும். அதே போல் நீங்கள் இந்த மூணு நாளுமே செவ்வாய், புதன், வியாழன் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த மூணு நாளுமே வந்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வீடு ஃபுல்லாகவே நீங்கள் சாம்பிராணி போடுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். உங்களோட குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் பித்ருக்களுடைய அனுகிரகங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் கேட்குற கோரிக்கையை இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பாங்க. அதனால் வீடை வந்து கொஞ்சம் கமகமன்னு நீங்கள் சாம்பிராணி போட்டு அகர்பத்தி பொருத்தி நீங்கள் வந்து வீடை வந்து ரொம்ப வாசமாக நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே நீங்கள் வந்து இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் எல்லாமே போட்டு வீடை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து வாசனையோட நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியாக நம்ம வீட்டை வந்து மாற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை போடுறது நல்லது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து சாம்பிராணி வந்து ஏற்றி சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுசுமே நீங்கள் அந்த தெய்வங்கள் பேர் சொல்லி நீங்கள் கூப்பிட்டு கண்டிப்பாக வீட்டோட எல்லாருமே வந்து யாருக்கு வந்து உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அதை நீங்கள் நினச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயமாக நடக்கும். இந்த பூஜையை செஞ்சு பார்த்துட்டு அதுக்குரிய பலன்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். உங்களால் சந்தோஷமாக அனைவரும் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பூஜையை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பூஜையை வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாருமே யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. யாராவது கொ இது பெண்கள்னால வந்து இந்த மூணு நாளும் தீபம் ஏற்ற முடியலை, என்னால் பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க வீட்டில் பெண் தெய்வ பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கணவர் சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுவார் வேலையை விட்டு அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து அவரும் அவர் மூலமாக கணவரும் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். பெண் குழந்தைங்க இருந்தால் பெண் குழந்தைங்க கையால் அந்த மூணு தீபத்தையும் ஏற்றி பூஜை ரூமில் ஏற்றி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சாம்பிராணி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணி கட்டாயமாக நீங்கள் வந்து இந்த மாத விளக்கு இருக்க பெண்கள் வந்து ஐயோ நம்மளால் இந்த இந்த மூணு நாளை வந்து மிஸ் பண்ண முடியலையே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களோட கணவர்களையோ அல்லது உங்கள் உங்கள் கணவர் அல்லது பிள்ளைங்களை வச்சு நீங்கள் இந்த பூஜையை வந்து கண்டிப்பாக தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வெளியிலேருந்து நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும். அதே போல் அந்த குழந்தைங்ககிட்டையும் நீங்கள் சொல்லிவிட்டு இந்த காரியம் நடக்கணும்னு நீ வேண்டிக்கப்பா அப்படின்னு சொல்லி பெண் வந்து விளக்கேற்றினாலும் சரி, பையன் வந்து விளக்கேற்றினாலும் சரி, கணவர் வந்து விளக்கேற்றினாலும் சரி, உங்களோட கோரிக்கை என்னவோ உங்களோட குடும்பத்தில் இருக்க அனைவருடைய மனசுலையும் இருக்கிற அந்த ஒரே ஒரு கோரிக்கையை நீங்கள் வந்து மனசார வச்சு இந்த மூணு நாளும் விடாமல் நீங்கள் வந்து பாலும் பழமும் அல்லது கல்கண்டும் வச்சு நீங்கள் வந்து நீங்கள் இந்த பூஜையை வந்து பண்ணி பாருங்கள். கட்டாயமாக வந்து இது யாருமே இந்த திதிகளை வந்து நீங்கள் வந்து நான் இது வந்து நமக்கு வந்து மிஸ் பண்ணிடாமல் இந்த நல்ல திதிகளை வந்து நீங்கள் வந்து பயன்பாட்டில் கண்டிப்பாக பெறணுங்கிறதுக்காக தான் இந்த இந்த நான் வந்து உங்களுக்கு முன்னாடியே போடுறேன். இந்த வீடியோ வந்து வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த இது வந்து உங்களுக்கு இந்த திதிகள் வர்றதுக்கு முன்னாடியே இந்த நல்ல நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். கட்டாயமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.